அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Saattai பார்வையாளருக்கு வணக்கம்.
வணக்கம். தமிழகத்துல தொடர்ந்து வந்து சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போகுது. இது குறித்து வந்து தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசாங்கமும் எந்த ஒரு நடவடிக்கையுமே பெருசா எடுக்கிற மாதிரி தெரியல. இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொலை செஞ்சிருக்கு. அதுல பல்வேறு தலைவர்கள் வந்து அவருடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில பா.ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சி சமூக நீதி ஆட்சி அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
ம் ம்
மக்களை வந்து வாக்குக்காக மட்டும்தான் பயன்படுத்துறாங்க
ஆமா, அது குறிப்பா வந்து தலித் மக்களோட வாக்கால தான் ஜெயிச்சிருக்காருன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
குறிப்பிட்டிருக்காரு.
ம் ம்
அப்போ அந்த வாக்கு செலுத்த வகையில என்னுடைய ஆதங்கத்தை நான் தெரிவிக்கிறேன். தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இதுதான் உங்க சமூக நீதியா அப்படின்றத அவர் முன் வச்சிருக்காரு.
இது எடப்பாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம் ம்
திமுக கிட்ட நம்ம சமூக நீதி நிறுவனம் எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
அது அதிமுகவுடைய செயலாளர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ம்
அண்ணன் திருமாவளவன், அதுக்கடுத்து செல்வ பெருந்தகை போன்றவங்கலாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையான குற்றவாளி இவங்க கிடையாது, குற்றவாளி வந்து கைது பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காரு.
ம் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு தரணும்.
ஆமா
ஆனா எட்டு குற்றவாளிகள் வந்து கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா பல்வேறு தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கைதாகல, ஆஜராயிருக்காங்க.
ஆமா, இல்லைங்க, என்னன்னா உங்கள்கிட்ட சிபிசிஐடி இருக்குது, கிரைம் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கீங்க, உளவுத்துறை வச்சிருக்கீங்க, எல்லா துறையும் இருக்குது. இருந்து என்ன பிரயோஜனம்? வெட்டி கொலை பண்ணிருக்காங்க, ரெண்டு நாள் ஆயிருக்குல்ல, யாராச்சும் ஒரு ஆளை போய் காவல்துறை கைது பண்ணியிருக்கா?
ம் இல்ல.
கிடையாது.
ம் ம் அந்த மாதிரி அவங்க கைதாகல, ஆஜராயிருக்காங்க.
அவங்களா சரணடைஞ்சிருக்கவங்க தானே வச்சிருக்காங்க.
அப்போ எட்டு குற்றவாளி யார் யாரு, அதோட பின்னணி என்னென்ன? அப்போ சில கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிபிசிஐடி விசாரணை தேவை அப்படின்னு சொல்றாங்க. சில தலைவர்கள் என்னன்னா, சிபிசிஐடி விசாரணை அப்படின்னு நீங்க மாத்தினாலே அது ஏமாற்று வேலை அப்படின்றாங்க.
ம்
அப்போ ஒருவேளை திமுக ஆட்சி மேல சில கட்சி தலைவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்றது தான் அது எழும்புது, கேள்வி எழும்புது.
நாம் தமிழ் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல நீ நம்ம மாநிலத்தில் உள்ளவனை நீ அதில் போடு, அப்பதான் வந்து நம்ம மண்ணை சேர்ந்தவன் இறந்துருக்கான அவனுக்கு ஒரு பற்று வரும், அதை கண்டுபிடிப்பான். நீ எங்க இருந்தோ கொண்டு போய் சிபிசிஐடி நீ இறக்குனா கூட அவனுக்கு என்ன தெரியும், அதை பத்தி என்ன அக்கறை இருக்கும், அவன் எப்படி அவன் சீரியஸா அவன் வேலையை பார்ப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்போ அதை தொடர்ந்து வந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவரை அவருடைய சொந்த நிலத்திலேயே வந்து அவரை ச அடக்கம் பண்றதுக்கு இந்த அரசு வந்து ஒத்துக்கல,
அனுமதி கேட்டிருக்காங்க, அதை ஒத்துக்கல. இப்போ இணையதளத்துல வந்து பலர் பல விதமா கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, கருணாநிதிக்கு செலவு வச்சிருக்காங்க மெரினா பீச்சில், எம்ஜிஆருக்கு செலவு இருக்குது, ஜெயலலிதா செலவு இருக்குது, அண்ணாவுக்கு செலவு இருக்குது, இத்தனை பேருக்கு செலவு வச்சிருக்காங்களா எட்டு ஏக்கர்ல.
ம் ம்
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு கூட அவரு பெரியார் திடல்னு சொல்லிட்டு கமிஷனர் ஆஃபீஸ் பக்கத்துலயே பெரியார் திடல்லையே இப்போ அடக்கம் பண்ணிட்டாங்க.
அதாவது அவங்க நிலத்திலேயே அவங்கள அடக்கம் பண்ணியிருக்காங்க. ம்
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் அவர்கள் வந்து அண்மையில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மறைஞ்சு போனாங்க.
ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்சி அலுவலகத்திலேயே வந்து இடம் கொடுத்து அங்கேயே அடக்கம் பண்ணினாங்க.
ம் ம் ஏன்னா எழுது.
அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஏன் இவருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி எழுது மக்கள் மத்தியில.
அப்போ இந்த கேள்விக்கு பல தரப்புல என்ன பதில் சொல்றாங்கன்னா, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து நடத்தினாரு, அவர் வந்து ஒரு க-
ம். ஏங்க கட்ட பஞ்சாயத்து யாருங்க நடத்தல? அவர் என்னன்னா, இப்போ இப்போ காவல்துறைகிட்ட நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போனீங்க, போன உடனே உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்துறாங்களா?
ம்.
கிடையாது. நீங்க ஏதாச்சும் கட்டிங் தரணும், மாமூல் தரணும்.
ம்.
எல்லா காவல்துறை நான் தப்பு சொல்லல, இருக்காங்களே அந்த மாதிரி உள்ளவங்க இருக்காங்களா?
ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில அதை எதிர்கொள்ள முடியாதவங்க என்ன பண்றாங்கன்னா இவர்கிட்ட வராங்க.
ம். ம்.
இவர் ஒரு வழக்கறிஞர்ன்றதுனால அதை தீர்த்து வைக்கிறார். அதனால கட்ட பஞ்சாயத்துலாம் கிடையாது. ஏன் ஊர்ல இன்னமும் பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு தானே இருக்காங்க, நம்ம பார்க்க முடியுதுல்ல.
கண்டிப்பா.
ம்.
அவர் ஒரு வழக்கறிஞர்களாக பல இளைஞர்களை வந்து படிக்க வச்சிருக்கிறாரு. பல இளைஞர்களை வந்து வ- வழக்கறிஞர்களாகவும்
கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர் வந்து வழக்கறிஞரா யார் தலித் இளைஞர்களை
பசங்களை படிக்க வச்சிருக்கிறாரு. அஹ் பிறகு வந்து அந்த ஜெய் பீம் என்ற ஒரு அமைப்பை கட்டி பல்வேறு இளைஞர்களுக்கு அரசியல் என்ன அப்படின்றதையும் அவர் விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு
ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்துறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தலித் சமுதாய இளைஞர்களையும் ஆஹ் வன்னியர் சமுதாய இளைஞர்களையும் ஒன்று சேர்க்கறதுக்கு நிறைய பாடுபட்டிருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வருது, நம்ம ஒத்துமையாயிட்டா இன்னைக்கு ஏது திராவிடம், ஏது இன்னைக்கு திமுக அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதனால கூட ஏதாச்சும் சதி நடந்திருந்தா கூட பல்வேறு தரப்பா சொல்லப்படுது
சொல்றாங்க. ஆனா இதுல என்னன்னா முக்கியமாக அவர் கூட இருந்தவர் சுரேஷ் ஒருத்தர் இருந்திருக்காரு. ஆனா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற எப்பயுமே வந்து ஒரு கை துப்பாக்கி அவர்கிட்ட வச்சிருப்பாராம்.
வச்சிருப்பாங்க. இப்போ எலெக்ஷன் டைம்ல அதை வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க. அதை ஏன் கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்லி கே
ஆமா, எலெக்ஷன் முடிஞ்சு அதை கொடுக்கணும்ல, கொடுத்திருந்தா எடுத்து காமிச்சாலே ஓடி இருப்பான்ல, வெட்டியிருக்க மாட்டான்ல.
இ- ஆ, எழு கேள்வி எழும்புது. அந்த கேள்வி எழும்பும் பொழுது என்ன தோணுதுன்னா, இப்போ அவர் கையில துப்பாக்கி இல்லை அப்படின்றது யாருக்கு தெரியும்?
ம்.
அப்போ
அப்ப ஆமா, இவர் கையில துப்பாக்கி இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த செய்தியை யார் பரப்பியிருக்கா அப்படின்ற மாதிரியும் அங் அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சமூகத்துல ஒரு கேள்வி எழும்புது.
தெரிஞ்சனாலதான் ஏங்க இது கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் பிளானாங்க.
ம்.
அஞ்சு முறை வந்து பிளான் ஃபெயிலியர் ஆகி ஆறாவது முறையா பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
உளவுத்துறை மூணு தடவை காவல்துறை கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அவரோட உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்ற மாதிரி.
ம். ம்.
காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு கண்டிப்பா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்திருக்க மாட்டார்.
ம். இப்ப இதை குறித்து வந்து உளவுத்துறையும் காவல்துறையும் இந்த சம்பவத்தை குறித்து படுதோல்வி அடைஞ்சதா அப்படின்னு சமூக வலைதளத்துல பரவலாக கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு.
இல்ல உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இது படுந்தோல்வி தான். அரசாங்கத்துக்குமே இது ஒரு மிகப்பெரிய தோல்வி, காவல்துறைக்குமே இது ஒரு தோல்வி தான்.
ம். இப்ப அதை குறித்து தான் முதல்வர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிற்கு போய் இன்னைக்கு அவருடைய உருவ படத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாரு.
ஆ
ஆஹ் அவங்களுடைய மனைவிகிட்டையும் ஆறுதல் தெரிவிக்கிறாரு. அந்த வகையில பாராட்டத்தக்க ஒரு விஷயமா இருக்கு.
ஏங்க அது பண்றவரு நேத்து போயிருக்கலாம் அவரோட மறைவுக்கு. அவர் இறந்து அடக்கமே பண்ணியாச்சு.
ம்.
அவர் இறந்ததுக்கு நீங்க அடக்கம் பண்றதுக்கு அனுமதியும் தர மாட்டேங்கிறீங்க.
ம்.
இந்த சூழ்நிலை நீங்க போய் ஆறுதல் தெரிவிச்சீங்கன்னா இதெல்லாம் ஏத்துக்க மாதிரி இருக்குங்களா?
அப்ப சமூக வலைதளத்துல இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்புது.
ஏன்னா நிறைய விமர்சனம் அவர் மேல வைக்கப்பட்டிருக்கு. ஏன் ஸ்டாலின் போகல, ஏன் எடப்பாடி போகல, ஏன் அண்ணாமலை போகல அப்படின்னு நிறைய விமர்சனங்கள், நிறைய பல்வேறு கேள்விகள் எழுந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டாலின் அவர்கள் வராரு.
ம். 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 ம்.
ஏன் முன்னாடியே வரல?
இல்ல, ஒரு முதல்வரா அவருக்கு வந்து பல்வேறு பொறுப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு பிரச்சனைகளை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கு.
ஏங்க பல்வேறு பொறுப்பு எந்த பிரச்சனைக்குங்க போயிருக்காரு?
அதனால
பரந்தூர்ல எழுநூறு நாட்களா மக்கள் போராடுறாங்க, அதுக்கு போக கிடையாது. கள்ளக்குறிச்சியில எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்டு இறந்தாங்க, அதுக்கு போக கிடையாது. இப்போ ஒரு கட்சியோட மாநில தலைவர், சும்மா ஒரு மாவட்ட பொறுப்பு கிடையாதுங்க, ஒரு கட்சியோட மாநில தலைவர் இறந்திருக்காரு.
ம்.
இதுக்கு உங்களுக்கு நேரடியா வர முடியலன்னா வேற எதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு? அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ எ- மு- இதுக்கு முன்னாடியாவே நம்ம பேசியிருக்கோம். ஆஹ் பா.ரஞ்சித் அவர்கள் வந்து திமுக ஆட்சி வந்து தலித் சமூகத்தையும் தலித் தலைவர்களையும் வந்து பாகுபாடு பார்க்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதற்கு வந்து எதிர் குற்றச்சாட்டா திமுகவோட சேர்ந்த செய்தி தொடர்பாளரா என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஆமா, அவர் சொல்லியிருக்காரு, இது வந்து நீங்க வந்து முரணா சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து சரியா தான் செயல்படுறோம், நீங்க அபாண்டமா அபாண்டமான பழிய சொல்றீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் திமுக மேல அப்பாட்டமா பழி போடுறீங்க, விடியல் தலித் சமூகத்துக்கு விடியல் ஆட்சியாக வந்து திமுக செயல்படுகிறது.
ஏங்க விடியல் ஆட்சின்னு சொல்றீங்க, சரி இந்த சாப்டர் ஒரு பக்கம் இருக்கட்டும். வேங்கை வயல்ல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
ஒரு குடிநீர்ல மலத்தை கலந்துருக்கான், கலந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேங்கை வயல் பிரச்சனை இரண்டு வருடம் ஆகியும் எதுக்கு அதுக்கான தீர்வு நீங்க எடுக்கல, ஏன் ஒருத்தரை கூட நீங்க கைது பண்ணலன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே கேட்டிருக்கு.
ம் கேட்டிருக்கு. அது போல வந்து
அப்படி இருக்க சூழ்நிலையில நீங்க ஏன் தலித் மக்கள் தானே அவங்க, அதை ஏன் செய்யல?
கண்டிப்பா அது போன்ற வந்து சமூக வலைதளங்கள்ல தலித் மக்களை இவ்வளவுதான் இழிவுபடுத்துறாங்களா அப்படின்றதும் கேள்வி எழும்பிக்கிட்டே தான் இருக்கு. அது இப்போ முப்பத்தி ஒரு நாட்கள்ல நூத்தி முப்பத்தி மூணு சமூக சீரழிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பல்வேறு தலைவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நூத்தி முப்பத்தி மூணு சமூக சீர்குலைவு, நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள், நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் நடந்தது இந்த ஒரு மாசத்துல.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி நான் என்னோட வாழ்க்கையில பார்த்ததே இல்லை, யாருமே பார்த்தது கிடையாது.
ம்
ஒரு மாசத்துல ஏதோ மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ரெண்டு சாகு, மூணு மூணு பேர் இறந்துடலாம்.
ம்
நூத்தி முப்பத்தி மூணு பேர் இறக்குறாங்கன்னா எதுக்கு இந்த காவல்துறை, எதுக்கு இந்த இந்த அரசாங்கம்?
இப்போ இந்த முப்பத்தி மூணு நாட்கள்ல என்னென்ன சமூக சீரழிவு ஏற்பட்டிருக்குன்னா, கள்ளக்குறிச்சியில ஒரு எழுபதுக்கு மேற்பட்டோர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கள்ளச்சாராயம் அருந்தி மரணிச்சிருக்காங்க.
இறந்துருக்காங்க. ஆமா,
ஆனா அந்த மரணிச்சவங்களை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு மரணிக்கல, தண்ணியில கலந்த மெத்தனால் குடிச்சுதான் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்றத ஒரு தீர்ப்பையும் வந்து சிபிசிஐடி அதை வந்து
அப்படிலாம் கிடையாது. அந்த கள்ளச்சாராயத்துல மெத்தனால் கலந்துருக்காங்க.
ஆமா அது
தண்ணியை குடிச்சு யாரும் சாக கிடையாது. தண்ணியை குடிச்சு செத்தோன்னா தான் நீங்க ஏன் பத்து லட்சம் பணத்தை கொடுக்குறீங்க?
அப்போ அது சிபிசிஐடியுடைய விசாரணையில கடைசியில வெளிவருது. அப்படி இதுதான் கடைசி உத்தரவா, கடைசி முடிவு இப்படிதான், தீர்ப்பு இதுதான் அப்படின்ற மாதிரி சிபிசிஐடி முன் வச்சிருக்கு. ஆனா பல்வேறு தரப்புல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சோதனையை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுன்றது அப்பாட்டமா தெரியுது, தண்ணியில மெத்தனால் கலந்து குடிச்சு இறந்துருக்காங்க அப்படின்றத ஒரு பொய் பிம்பத்தை கட்டுறாங்க, அதனாலதான் சிபிசிஐடி விசாரணை வேணாம் அப்படின்றது பல தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. அதுல அதிமுக பிரமுகர் ஒருத்தவரை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தீபக் ராஜ் அப்படின்ற பல்வேறு பட்ட தலைவர்கள், சமூக சீ சமூக சீர்திருத்தவாதிகள், பொதுமக்கள் போன்ற இத்தனை பேரை வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க.
ம்.
கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, சாதிய இழிவு, அதாவது சாதிய கொலைகள் நடக்கு. இந்த ஒரு மாத காலத்துல இவ்வளோ பிரச்சனை நடக்குது. அப்ப என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீராக தான் உள்ளதா அப்படின்றது சோசியல் மீடியாவில் பல்வேறு தரப்புப்பட்டோர் பதிவு போடுறாங்க.
சட்ட ஒழுங்கு சீராக இல்ல, சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு தான் போகுது. ஏன்னா ஒரு கட்சியோட மாநில தலைவர் வெட்ட கொல்லப்படுறான். ஒரு ஒரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர சமுதாயத்துக்காக பாடுபட்டவர் தீபக் ராஜ், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொல்லப்படுறாரு. இதே மாதிரி எண்ணற்ற கொஞ்சம் முக்கிய ஆளுங்க தான், ஏன்னா சின்ன சின்ன சாதாரண சிறுபான்மையான ஆளுகள் கிடையாது, எல்லாமே ஒரு பெரும்பான்மையான ஆளுகள். ஒரு பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஒரு நூறு பேருக்கு வந்து ஒரு ஒரு தலைமை பண்பு உள்ள இடத்துல இருக்கிறவங்களை வெட்டி கொள்றாங்கன்னா இது வந்து இந்த அரசாங்கம் வந்து இதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காம அதை தவற விட்டுறாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா தமிழ்நாட்டுல கலாச்சாரம் சீரழிஞ்சு போகுது, சட்டம் ஒழுங்கும் சீரழிஞ்சு தான் போகுது. வேங்கை வயல்ல இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் வெளியில போயிட்டு அந்த அந்த மக்கள் ஏதோ சென்னைக்கே வேலைக்கு வரணும்னு வச்சுங்க, எந்த ஊருன்னு கேட்குறாங்க.
ம்.
வேங்கை வயல் சொன்னா அவங்களுக்கு மனசுல என்ன வரும் டப்புன்னு, இந்த மாதிரி அங்க மலம் கலந்தாங்களா அப்படின்ற மாதிரி வரும்.
கண்டிப்பா. ம்.
இவன் எந்த ஜாதின்றது அடுத்து இருந்தாலும் அந்த அந்த ஊர் தானே நீன்ற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு மனப்பான்மை வரும்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த இளைஞர்கள் எங்கேயாச்சும் வெளில போனாலோ அந்த அந்த ஊரை சார்ந்தவங்க வெளியூருக்கு போனாலோ எப்படி அவங்க தலை நிமிர்ந்து நடமாட முடியும்? இது வந்து வே- வேங்கை வயலுக்கு மட்டும் தலைகுனி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே இது தலைகுனி தான். அதனால தயவு செஞ்சு ஹைகோர்ட்டோட உத்தரவை மதிச்சு தமிழக அரசு இதுக்கு தீர்வு எடுக்கணும். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் நீங்க காலதாமதம் ஏற்படுத்தாம அதுக்கான தண்டனையை வழங்கணும், குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டணும்.
அதிமுக பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, திமுகவட்ட இனிமே வந்து சட்ட ஒழுங்கா சீரமைக்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது, அது பலனற்றது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சட்டம் ஒழுங்கா சீர் செய்வோம், சாதியை ஒழிப்போம், பெண்ணுரிமையை நாங்க பாதுகாப்போம், சட்டம் ஒழுங்கை வந்து நாங்க நீதி காப்போம் அப்படின்னு எண்ணற்ற விஷயத்தை நீங்க சொல்றீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்துட்டா இது எதையுமே நீங்க கடைபிடிக்கிறதே கிடையாது. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கடும் பயத்துல இருக்காங்க, உண்மையிலேயே அச்சத்துல இருக்கான். ஒரு தலைவருக்கே அந்த நிலைமைனா அப்ப நமக்கு என்ன நிலைமை ஆகுதுன்னு சொல்லிட்டு பயத்துல இருக்காங்க.
இப்போ திமுக ஆட்சி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், பெண்ணுரிமை, சுயமரியாதை அப்படின்னு பல்வேறு தரப்புப்பட்ட கருத்துக்களை வச்சு முன் வச்சு வாக்குகளை வாங்கி கட்சியில ஒரு தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. ஆனா
வாக்குகளை வாங்குறதுக்கு இப்படி சொன்னா தானே வாக்கு வாங்க முடியுன்றதுனால சொல்றாங்களே தவிர மற்றபடி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது எதுவுமே சரி செய்து கிடையாது.
வாங்குறாங்க. ம். செய்யல. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நிலையை உருவாக்கிட்டு கடைசியில் ஆட்சி அமர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க சொன்னதை எதுவுமே வந்து கடைபிடிக்க மாட்டேன்றாங்க. அப்போ இந்த சமூகத்துக்கு நடந்ததை பார்த்தா திமுக ஆட்சி வந்து ஒரு சமூக நீதி ஆட்சியா என்று கேள்விக்குறியா கேள்விக்குறியா தான் இருக்கு.
நமக்கு இல்லை, எல்லாருக்குமே கேள்வி இது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.